டாப் ஸ்டார் Prashanth அவர்கள், அவர்கிட்ட இல்லாத பணம் இல்லை, இல்லாத பேர் இல்லை, புகழ் இல்லை ஒரு காலத்தில். ஆனால் அவரை வீட்டுக்குள்ளே பொத்தி பொத்தி வளர்த்துனாங்க அவங்க குடும்பத்தினர். ஆனால் இன்னைக்கு அவருக்கு வெளியில் வந்து அவர் ஒரு வெற்றி பெற, ஒரு சாதனை அடைய, தன்னுடைய திரை உலகில் ஒரு மைல்கல்லாட அடுத்த இன்னிங்ஸை தொடங்குறதுக்கு ரொம்ப போராடினார். அவர் மட்டும் இல்லை, அவரோட அப்பாவும் ரொம்ப போராடினார். ஏதோ அந்தகன் படத்தில் ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இனியாவது அந்த Prashanth அவர்களை கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு அவருடைய வாழ்க்கையை தொலைக்காம அவரை வெளியில் பறக்க விட்டு உலகத்தில் இருக்கிற இன்ப துன்பம், லாபம் நஷ்டத்தை எல்லாம் உணர்ந்து படிக்க வைங்க. அதுதான் நல்லது. இந்த நிகழ்கால உலகத்தில் சிறந்த எடுத்துக்காட்டு Prashanth. அவங்க அப்பா thyagarajan அவரை பொத்தி பொத்தி வளர்த்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வெளியில் அவுத்து விட்டார். வெளியில் அவுத்து விட்ட அப்புறம் அவரால் ஒரு வெற்றி பெற முடியலை, அவரால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியலை. ஏதோ அப்படி இப்படி முட்டி மோதி எடுத்து இந்த திரையுலகில் இப்போ அந்தகன் படத்தில் ஒரு வெற்றி பெற்றிருக்காரு. இனியும் அவரை கட்டி கிணத்துக்குள்ளே போடாமல் வெளியில் திறந்து விட்டு வெற்றியோ தோல்வியோ லாபமோ நஷ்டமோ அவரை ஃபேஸ் பண்ண வச்சாதான், ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்ண வச்சாதான் அடுத்தடுத்த கட்டத்தில் Prashanth அவர்கள் முன்னேற முடியும். நிகழ் உலகத்தில் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பொத்தி வளர்த்தா என்ன நடக்குங்கிறது. நம்ம வீட்டில் நம்ம பெற்றோர்கள் நிறைய பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. அந்த பிள்ளைங்க வளர்ந்து வெளியில் போய் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெரிய டைரக்டர், பெரிய நடிகர் பிரசாந்தோட அப்பா thyagarajan, அவராலே அவர் பையனை வச்சு ஒரு பெரிய படம் கொடுக்க முடியலை, பையனுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை ஓப்பன் பண்ணி விட முடியலை. பணம், புகழ், பெயர் எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? அவர் பாருங்க, இப்போ அந்தகன் படத்தில் ஏதோ வெற்றி பெற்றிருக்காரு. இனியாவது அவரை கட்டி வைக்காம திறந்து விட்டு அவரை அவர் போக்கில் விடுங்க. நம்ம பிள்ளைகளையும் சமகால உலகத்தில் என்ன பண்ணணும், எப்படி வளரணுங்கிறத வீட்டுக்குள்ளே வச்சு சொல்லிக் கொடுக்காம 4 பேர் கூட பழக விட்டு அதுலேருந்து அவங்களா ஒரு முடிவெடுக்கிற மாதிரி வளர வைங்க. அவ்வளோதான்.